அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் ஏ கே அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
ஜனாதிபதி உரை என்பது நேற்று நாடாளுமன்றத்துல அமைந்தது. ஜனாதிபதியினுடைய உரையின் போதே எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணி சார்பா மணிப்பூர் மணிப்பூர் அப்படின்ட்டு மிகப்பெரிய அளவுல கோஷம் எழுப்புறாங்க. அதாவது முத நாள் சபாநாயகருடைய பேச்சும் பொழுதும் அவங்க கோஷம் எழுப்புறாங்க, ஜனாதிபதியினுடைய உரையின் பொழுதும் கோஷம் எழுப்புறாங்க அப்படின்றது எதை வெளிக்காட்டுது எதிர்கட்சிகள் இடத்துல?
ரொம்ப சிம்பிள். இந்த ஜனாதிபதி வந்து எதுக்குமே ரியாக்ட் பண்ணல. ஏன்னா மணிப்பூர் விஷயம் வந்து இன்னைக்கு நடக்கல, அது வந்து கடந்த ஒன்றரை வருஷமா வந்து இந்த அங்க அசாதாரண சுச்சுவேஷன் வந்து இருந்துட்டு வருது. அதற்கு இந்த பிரசிடென்ட் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பலதரப்பு மக்கள் வந்து போராடினார்கள், ஊடகங்கள் வந்து அதை பல விஷயங்கள் வந்து கொண்டு வந்தாங்க, பாராளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வந்தாங்க மோடி அவர்கள் மீது. அப்பவும் வந்து இந்த கஜினி படத்துல வந்து மறதியில வந்து சூர்யா வந்து உலர்த்திட்டு இருப்பாரு பாத்தீங்களா, அது போலதான் வந்து இந்த திரௌபதி முர்மு அவர்கள் தனக்கு கொடுத்த ஒரு படை பதவியை வைத்துக் கொண்டு ஒரு பொம்மை, கிட்டத்தட்ட அவங்க பொம்மை தான். ஏன்னா பிரதமர் தேர்விலேயே வந்து ஒரு குளறுபடி நடந்திருப்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆஸ் அ பார்ட்டியா முதல்ல வந்து நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சா அந்த கட்சி சேர்ந்துதான் வந்து எங்களுடைய பிரதமர் கேண்டிடேட், பிரதமர் இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லணும். அப்படி வந்து பிஜேபி சொல்லவே இல்லை. அந்த விஷயத்தை வந்து அவங்க முதல்ல வந்து ஃபாலோ பண்ணல. மாறாக அவங்க என்ன பண்றாங்க, டைரக்டா என்டிஏ கூட்டமைப்போட வந்து நாங்க எங்களோட கேண்டிடேட் இவருன்னு சொல்றாங்க. அது வந்து தவறு. விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் இது வந்து நடக்காது. இதை நடக்க பிரசிடென்ட் அவர்கள் வந்து அனுமதித்து இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து she is bounded to constitution, அரசியலமைப்பு சட்டத்திற்கு தான் வந்து அவங்க வந்து கட்டுப்பட்டவர்களே தவிர மோடிக்கோ பிஜேபிக்கோ அல்ல. ஆனா இந்த பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அது எல்லாம் வந்து ஃபாலோ பண்றது இல்ல. ஸ்ட்ரைட்டா அமித்ஷாவோ மோடியோ என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து அவங்களோட உரையை வந்து நம்ம கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜனநாயக ரீதியாக வந்து அதை எதிர்க்க வந்து எல்லா தகுதியும் எல்லா உரிமையும் எதிர்கட்சிகளுக்கு உண்டு. ஆனா அதை முதல் செஷன்லயே செஞ்சதுதான் சம்பவம். ஏன்னா ஆக்சுவலா ஒரு சபை நாகரிகம் கருதி வந்து இவங்க பேசும்போது வந்து கொஞ்சம் டைம் கொடுப்பாங்க. முதல்ல அவங்களோட உரையை வந்து ஃபுல்லா வந்து கவனிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் ஏதாவது. ஆனா இங்க பேசும்போதே வந்து ஆஹ் எதிர்கட்சிகள்லாம் வந்து அந்த அவை ஆஹ் முச்சந்தில வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ ஒரு இன்காம்பிட்டன்ட் பிரசிடென்ட். பர்சனலி வந்து திரௌபதி முர்மு அவர்களை வந்து நம்ம வந்து குறை சொல்லல. அவங்க அந்த ரோல்ல இருந்துகிட்டு அந்த ரோலை வந்து அவங்க சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்ற அந்த விஷயத்தை தான் நம்ம சுட்டி காட்டுறோம். இந்த மணிப்பூர் விஷயமே
இல்ல, இந்தியாவுக்காகவும் அவங்க பேசுறாங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, வடகிழக்கு மாநிலங்கள்ல குறிப்பா அசாம் போன்ற இடங்கள் இப்ப தொழில்துறையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டு வருது அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்தியா வந்து ஒரு பொருளாதார தன்னிறைவு நாடா வளம் பெற்று வந்து கொண்டிருக்கிறது, யாருடைய ஆட்சி காலத்துல, மோடியினுடைய ஆட்சி காலத்துல அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்கல்ல. ஒட்டுமொத்தமா இந்தியா அப்படின்ட்டு குறித்து தானே பேசுறாங்க அவங்க.
ரைட், நீங்க சொல்றதெல்லாம் வந்து நான் ஏத்துக்கிறேன். வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வளர்ச்சி வந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறோம். இது வந்து காலத்தினால் நடக்கிற மாற்றங்களே தவிர நீங்கள் தனிப்பட்ட முறையில இப்போ உதாரணமா சொல்ல போனா India China border issue conflict இருக்கு இல்லையா, அது தீர்க்கப்பட்டதான்னா தீர்க்கப்படல. உங்களோட ராஜதந்திர யுக்திகள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. இதற்கு தான் நீங்க பொறுப்பேற்க முடியுமே தவிர, இப்போ தோழர் நான் கூட சொல்லி சொல்லுவேன் தோழர், நகைச்சுவைக்கு தான் சொல்றேன். எனக்கு குழந்தை பிறக்குது, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க வந்து என்ன ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு அஞ்சு வயசுக்கான வளர்ச்சி இருக்கும்ல, அதை வந்து நானு பாத்தீங்களா என் குழந்தைய நான் எவ்வளவு அற்புதமான அஞ்சு வயசுக்கு வளர்த்துட்டேன், அது எவ்வளவு சூப்பரா பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க எவ்வளவு சூப்பரா நடக்கிறாங்களா பாத்தீங்கன்னா, அடே நீங்களா யாருடா நீங்க? வடகிழக்கு மாவ வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்து லுக் ஈஸ்ட் பாலிசி அப்படிங்கிற ஒரு அப்ரோச் மூலமாக காங்கிரஸ் காலத்துல இருந்தே வந்து அவங்களுக்கு special funding, special care care taking எல்லாமே வந்து நடந்தது தோழர். அதோடைய விளைவு அது வந்து பாலிசி, அது வந்து ஒரு அரசின் கொள்கை. கொள்கை முடிவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிச்சயமாக அங்க சில வளர்ச்சி திட்டங்கள் வரத்தான் செய்யும். அண்ட் உங்களுக்கு தெரியும், வளர்ச்சி திட்டம் வருதுன்னா அடுத்து யார் உள்ள வருவாங்கன்னு தெரியும். ரெண்டே பேர் தான், ரெண்டு ஒட்டகங்கள் வந்து எல்லா கூடாரத்துக்குள்ள நுழையும். ஒண்ணு அம்பானி, இன்னொன்னு அதானி. நீங்க அந்த ஆஸ்பெக்ட்லயும் பார்க்கணும். திரௌபதி முர்மு அவர்கள் வந்து சொல்றதை வந்து நம்ம அது பொத்தாம் பொதுவா ஏத்துக்கிட்டாலும் அந்த கிரெடிட்ஸை வந்து ஆளும் அரசுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா இது காலத்தின் கட்டாயம். இந்த வளர்ச்சி என்பது காலத்தின் கட்டாயம். இன்னொன்னு, இவங்க எல்லாம் இவங்க எல்லாம் வந்து வளர்ச்சியை பத்தி பேசுறதுக்கு அருகதையற்றவர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ஜிடிபியோடைய ப்ரொஜெக்ஷன்ஸை தவறாக வந்து மாற்றி அமைத்தார்கள் இவங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான் சொல்ல subject correction two thousand eighteen ஒரு நைன்டீன் சம் சம்வேர் அந்த எலெக்ஷன் முன்னாடி ஜிடிபியோடைய ப்ரொஜெக்ஷன்ஸையே தப்பா காமிச்சாங்க. அன்றைய முக்கிய அப்படியே ஒரு சிதம்பரம் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துல வந்து கேள்வி கேட்டாரு, ஏ உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா, ஜிடிபியே நீங்க தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணா அப்ப எப்படி நம்ம மத்த எல்லாமே இப்போ ஆஹ் நீங்க ஒரு தகுதி இல்லாத ஒரு நபருக்கு தகுதிக்கு மீறி ஒரு மதிப்பெண்ணை போட்டால் அவன் என்ன பண்ணுவான், ஃபியூச்சர்ல வந்து ஒரு தகுதி இல்லாத ஒரு ஒரு இடத்துல வந்து அவன் வந்து உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு மோடி அவர்கள் தான். அவருக்கு அந்த பிரதமர் பதவியில வருவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்ணோம், யாரோ ப்ரொமோட் பண்ணாங்கிற காரணத்துக்காக அவர் வந்து குஜராத் மாடல், குஜராத் வந்து ஒரு வளர்ச்சி மாடல்னு சொல்லி அன்னைக்கு இருந்த இந்தியர்களை மூளைச்சலவை செய்து அவரை வாக்களிச்சு அவரை கொண்டு வந்து வச்சதுதான் வேணாம். சோ அது போலத்தான் இந்த திரௌபதி முர்மு அவர்களும் நீங்க நினைக்கலாம் பர்சனல் அட்டாக் பண்றோம், பர்சனல் அட்டாக் கிடையவே கிடையாது. அவர்கள் பேசுவது முழுக்க முழுக்க பாஜக எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட். திரௌபதி முர்முவோட மனசாட்சி கிட்ட நீங்க தனியா மேபி அவங்க ரிட்டையர் ஆன பின்னாடியோ இல்ல அரசியல் இருந்து ஒதுங்கிய பின்னாடியோ அவங்க கிட்ட போய் நம்ம கேட்டா ஆஃப் the ரெக்கார்ட்ல அவங்க பல உண்மைகளை சொல்லலாம். அந்த விஷயங்கள் தான் வந்து உண்மையா இருக்குமே தவிர அவங்க இங்க பேசுறதெல்லாம் வந்து நாடாளுமன்ற மரபு. இப்ப இங்க எப்படி ஆர் என் ரவி வந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லிட்டு இருக்கோ, அங்க ஹோம் மினிஸ்டர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை வந்து பேசுறாங்களோ அதே போலதான் தோழர் இங்க. She is completely bounded to the home minister. Home minister என்ன பேப்பர்ல எழுதி கொடுக்குறாங்களோ தனி ஒருவன் படத்துல வர தம்பிராமையா போல அதை அப்படியே மேலே கீழே பார்க்காம படிச்சுக்கிட்டு இருக்காங்க. She is doing historic blunder. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து கேலி கூத்தாக்கிட்டு இருக்காங்க திரௌபதி முர்மு அவர்கள். அதனால அவங்க பேசுறத வந்து தோழர், she is very inactive, she is incompetent தோழர். அதுக்கு மேல அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
பாதுகாப்பு குறித்து நரேந்திர மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல பேசிட்டு இருக்காரு. ஆனா இப்ப ஓவைசி அவர்கள் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை முன் வச்சிருக்காரு. யாரை டேக் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களை டேக் பண்ணி. ஏன்னா ஓவைசி அவர்களுடைய வீட்டுல போயிட்டு கருப்பு மைய அடிச்சுட்டு வந்திருக்காங்க, அதுவும் டெல்லியில. இப்ப இங்க இருக்கக்கூடிய எம்பிஸ்க்கே வந்து பாதுகாப்பு இல்ல, அவருடைய வீட்டுக்கே பாதுகாப்பு இல்ல, நீங்க வந்து என்ன இந்த நாட்டை பாதுகாக்க போறீங்க? அது மட்டும் இல்லாத உள்துறைக்கு தெரிஞ்சுதான் இந்த விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் அப்படின்ட்டு அமித்ஷாவை குறிப்பிட்டு சொல்றாரு. அதோட மட்டும் அவர் நிறுத்தல, குறிப்பா ஒரு விஷயத்த மெயின் ஸ்ட்ரீம் பண்ணி சொல்றாரு. என்னன்னா, அதாவது நீங்கெல்லாம் வந்து ஆண் மகன்களா, நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல நீங்களா என்னடா அப்படின்ட்டு, அது போல வந்து ஆஹ் அது போல டேக் பண்ணி அமித்ஷா அவர்களை கேட்டிருக்காங்க, தைரியம் தான் நேரா வாங்க அப்படின்ட்டு.
சரியான ஆம்பளையா சரியான ஆம்பளையா
அப்ப இது வந்து எம்பிசிக்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்பது காணப்படுகிறதா, இல்ல தனிப்பட்ட முறையில ஓவைசி மீது தாக்குதல்கள் என்பது ஏற்படுத்தப்படுகிறதா?
இல்ல, எம்பிஸ்க்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிட முடியாது, பாதுகாப்பா தான் இருக்காங்க. ஆனா அவர்கள் முரண்படும் விஷயங்கள்ல வந்து பேசும்போது பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தான் உருவாகும். அது நீங்களா இருந்தாலும் சரி, எம்பி பொதுமக்களுக்கே அது நடக்குது தோழர். நீங்க எம்பிஸை விட்டுருங்க, பொதுமக்கள் எம் ஓகே எம்பிஸ்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் தான், அவங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா புரோட்டோகால் எல்லாம் உண்டு. ஆனா என்ன நடந்தது, அண்ணன் எம் எம் அப்துல்லா அவர்கள் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ராஜ்யசபாக்கு போனாரு, அவரை நீங்க அனுமதிக்கலையே. சோ உங்க புரோட்டோகால் இப்போ நேத்து தோழர் அவ்வளவு வேணாம், நேற்று இருக்கிற எல்லா எம்பிஸும் வந்து நீட் போரா நீட் தேர்வை ரத்து செய்ய சொல்லி போராட்டம் செய்வோம்னு சொன்னேன். சொன்ன உடனே அவங்களுடைய இமெயில் அக்கௌண்ட் எல்லாம் வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. யாராலையும் இமெயில் சென்ட் பண்ண முடியல.
ஓ.
அண்ணன் சு வெங்கடேசன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு, சொல்லியிருக்காரு, பாத்து பாத்தீங்களான்னு தெரியல. சோ நேயர்களுக்கு நம்ம சொல்லிக்கலாம். சோ இவங்க எந்த அளவுக்கு போவாங்க, மக்களின் குரல் வளங்களை, மக்கள்னா யாரு, நம்ம நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்பிக்கள், அவங்கதான் மக்கள். சோ நம்ம பேச முடியாது, நம்ம பேசுற விஷயத்த நம்ம எம்பிக்கள் பேச போறாங்க. இப்ப நம்ம வந்து இல்லைங்க நீட் எக்ஸாம் பத்தி எல்லாம் பேசாதீங்கன்னு நம்ம சொல்லும் போது அவங்க பேச போறது இல்ல. நம்ம என்ன பேசுறோமோ அதை தானே அவங்க ரெப்ளிகேட் பண்றாங்க பார்லிமெண்ட்ல. அவங்களுக்கு அந்த இமெயில் அக்கௌண்ட் எல்லாமே வந்து பிளாக் பண்ணிருக்காங்க. அதை வந்து பொது வெளியில சொல்லியிருக்காங்க. சோ இங்க ஒவைசி அவர்கள் இன்னொன்னு, ஒவைசியை வந்து நம்ம உடனே வந்து அவர் அப்படியே ரொம்ப ஒரு புனித தர்மா புனிதர் மாதிரி நம்ம பேசிக்க முடியாது.
<laughs>
அவரும் பிஜேபியோட ஒரு தொங்கு சதை தான். எங்கெல்லாம் பிஜேபிக்கு தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வாக்கை வந்து ரெண்டாக பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா தான் அவரு. அவருக்கு இது தேவைதான், அவருக்கு இது தேவைதான். பல பேர் பல அதுதான், அது அப்படிதான்.
யூபியில போன தடவை அப்படிதானே பண்ணாரு.
ஏன் இங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு வாணியம்பாடியில வந்து போட்டி போடுவதாக சொன்னார். அப்ப உதயநிதி அவர்கள் வந்து அதை வந்து வரவேற்கிறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இங்க இருக்கிற முற்போக்காளர்கள்லாம் வந்து சொல்லி, ஐயா அவனை நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து அவர் உடைப்பாரு, பாத்துக்கோங்க அப்படின்னு. ஆனாலும் வந்து ரொம்ப விம ரொம்ப இதா இல்லாம வாணியம்பாடி தொகுதியில வந்து அவர் போட்டி போட்டாரு. அவருக்கும் சில மக்கள் ஆதரவு இருக்குது. அப்படி ஓவைசி அவர்களை வந்து நம்ம ஒரு புனிதர் பிம்பத்துக்கு கொண்டு போக வேணாம். ஆனா ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது ஓவைசியாகவே இருந்தாலும் சரி, அவர் என்ன பேசுறாரு, அவர் இங்க இப்ப பாலஸ்தீன் இஷ்யூக்காக ஒரு குரல் கொடுக்குறாரு. அது வந்து அவரு அவருக்கு வந்து அந்த ரைட்ஸ் உண்டு. இப்ப நம்மளே நம்மளே சப்போர்ட் பண்றோம்ல தோழர், ஸ்டாப் ஸ்டாப் வார், காசால வந்து போர் நடக்க வேண்டாம், உக்ரைன்ல வந்து போர் நடக்க வேண்டாம், ரஷ்யா வந்து இந்த போரை நிறுத்தணும். இது இது சொல்றதுக்கு ஏன் நீங்க சொல்றீங்களே எங்கால வந்து போரை நிறுத்திட்டாரு அப்படின்னா நீங்க சொல்றீங்களே, நீங்க எப்படி சொல்றீங்களோ அதே போல அவருக்கு வந்து ஒரு, ஒரு சில உரிமைகள் உண்டு. ஒரு எம்பியாவோ ஒரு தனி
இல்ல, அது வந்து இந்திய நாடாளுமன்றத்துல வந்து பேசக்கூடிய விஷயமா? அது ரொம்ப கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒன்று இல்ல.
இந்திய நாடாளுமன்றத்துல நீங்க என்ன
ஜெய் பாலஸ்தீன் அப்படின்றத நாடாளுமன்றத்துக்குள்ள
இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள நீங்க எது இதெல்லாம் பேசக்கூடாதுன்னா எந்த ரூலும் கிடையாது. நீங்க எதை வேணாலும் பேசலாம், அதுதான் நாடாளுமன்றம். அதை வந்து அவை குறிப்பில வைக்கலாமா இல்லையா என்பதை வந்து அந்த ஸ்பீக்கர் முடிவு பண்ணட்டும். நீங்க என்ன வேணாலும் பேசலாம் நாடாளுமன்றத்துக்குள்ள. அது தவறாக இருக்கும் பட்சத்தில் அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படும். புரியுதுங்களா? பார்லிமெண்ட்லயே நீங்க எதுவும் பேசக்கூடாதுன்னா அப்ப வேற எங்கதான் போய் பேசுறது? மேடையில போயிட்டு மேடையில சரி அப்படி பார்த்தா மேடையில பேசுறதுக்கெல்லாம் கூட நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே. மேடையில பேசுற விஷயத்த நீங்க பார்லிமெண்ட்லயே பேசலாம், provided certain rules and regulation. அந்த அவைக்கு அவைக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஆனா இவர் பேசிய விஷயம் வந்து நிச்சயம் பேசக்கூடாதுன்னா பேசலாம். அவை ரூல்ஸ் தெரிஞ்சுதான் நான் சொல்றேன், பேசலாம். அதை நீங்க அவை குறிப்புல ஏத்துறது ஏத்தாதோ உங்க இஷ்டம். ஆனா பதிலுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, அவர் வீட்டுல போயிட்டு கேவலமான ஒரு வேலையை செய்யறதுக்கு, அது நம்ம நேயர்கள் முன்னாடி சொல்ல முடியல, அது கேவலமான ஒரு வேலையை செய்றீங்க. அப்ப அவர் ரியாக்ட் பண்றாரு. ஏன்னா any common man will react இல்லையா? உங்க வீட்டை வந்து தாக்கும் போது, உங்க வீட்டில் இருக்கிற பொருட்களை, உங்கள் வீட்டில் இருக்கிற உடைமைகளை வந்து தாக்கும் போது அது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அண்ட் பிஜேபி வந்து இது போன்ற கேவலமான விஷயங்களை செய்வதில் வந்து வல்லவர்கள், கைத்தேர்ந்தவர்கள். அதற்குனே சில அமைப்புகள் வச்சிருக்காங்க. ஏபிவிபி ஸ்டூடெண்ட்ஸ் விங்கு. என்னடா மாணவர்கள் ஏதாவது பக்குவப்படுத்துறீங்களான்னா இல்ல, ரவுடிசம் தான், போய் அடிச்சுட்டு வாடா, அதுதான் இது. அதுக்கு இப்ப அந்த அனுமன் சேனா, அந்த ஊருக்கு ஊரு ஒரு சேனா இருக்கும், ஊருக்கு ஊரு ஒரு சேனை இருக்கும். அந்த சேனைக்கு என்ன, சின்ன வயசுல இருந்தே இஸ்லாமிய வெறுப்பதான் வந்து போதிச்சிருக்காங்க. சோ இது போல யாராவது பேசும்போது அவரை போய் தாக்குதல் செய்யறது, அவர் வீட்டு மேல கல் எடுத்து வீசுறது, மசூதியை பார்த்து வில்லு விடுறது, இதெல்லாம் அவங்க அவங்க அவங்களோட டிஎன்ஏல இருக்கு தோழர். சோ ஓவைசி அவர்கள் வந்து அவரு கரெக்டா ரிட்டாலியேட் பண்ணியிருக்காரு. யாருக்கு யாரு அடிச்சா இது வந்து பதில் கிடைக்குமோ அவரையே டேக் பண்ணியிருக்காரு. நிச்சயம் அமித்ஷாக்கு தெரியாமல் ஒரு விஷயம் வந்து இந்தியாவுக்குள்ள நடக்காது. அப்படியே நடந்தேறி விட்டாலும் அதை யார் செஞ்சாங்கன்றத அடுத்த சில மணி நேரங்களே அவருக்கு தெரிந்துவிடும். அதனால அவர் அவர் டேக்ஸ் இதெல்லாம் நம்ம வந்து இது பண்றோம். அவருடைய ரைட்ஸ், அவரோட வாய்ஸஸும் இங்க இருக்கணும் தோழர். சி அவருக்குன்னு அவருக்குன்னு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கலாம், ஓட்டு உடைக்கிற ஓகே, அது அவரோட தனிப்பட்ட உரிமை. நம்ம ஒண்ணு சொல்லதான் முடியும், ஐயா இப்படி பண்ணாதீங்க, இது வந்து ஓட் பேங்கை வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு சொல்லதான் முடியும். And end of the day அவருக்கும் அந்த அதிகா அவருக்கு அந்த ரைட்ஸ் உண்டு.
அப்படி செய்யும் போது அதை வந்து நீங்க ஜனநாயக ரீதியா தான் நீங்க அணுகணும். மாறாக அவரை தாக்குவதோ அவர் வீட்டை தாக்குவதோ வந்து இது வந்து கோழைத்தனமான செயல். இதை பிஜேபி வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் வருது. என்னைக்கு அதை வந்து அவங்க மாற போறாங்கன்னு தெரியல.
இல்ல, இப்ப இது வந்து ஒரு சாதாரண பொதுமக்கள் மத்தியில நடந்திருந்தா எதுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இருந்த போதும் எம்பிக்கே இந்த நிலைமை அப்படின்ட்டு வரும்பொழுது இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர் இல்ல மத சிறுபான்மையினர் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இந்த தாக்குதல் என்பது நடைபெறுமா? ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப அமெரிக்கா கூட இன்னைக்கு வந்து நேத்து அதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுல வந்து மத சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் என்பது ஏற்படுகிறது, முக்கியமா மத மதமாற்ற தடை சட்டம் போன்ற சட்டங்களை குறிப்பிட்டு அவங்க பேசியிருக்காங்க. அப்ப மத்த நாடுகளோட நாங்க நட்புறவா இருக்கோம், இல்ல வல்லரசாக போறோம், இல்ல இந்தியா வந்து பொருளாதார தன்னிறைவு அடைய போகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா மற்ற நாடுகளோட மிகப்பெரிய அளவுல நட்பு கொள்வது மிகப்பெரிய அவசியமா இருக்கு. அவங்களுடைய ஒத்துழைப்பு என்பது தேவை. ஆனா அவங்களுடைய கண்டனத்திற்கு உள்ளாகும் பொழுது எப்படி இதெல்லாம் சாத்தியப்படும்?
இல்ல, இது நடக்கும் தோழர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அமெரிக்கா அது வந்து சி ஒரு நாட்டுக்குள்ளார நடக்கிற விஷயத்துல ரொம்பவும் வந்து விமர்சனம் செய்ய முடியாது. அது யுஎஸ் செய்யறாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஹியூமனிடேரியன் கிரவுண்ட்ஸ்ல செய்யறாங்க. இன்ஃபேக்ட் நம்ம மோடி அவர்கள் வந்து சென்ற முறை வந்து அவர் அமெரிக்கா போகும்போது பிரஸ் மீட் வந்து நீங்க ஃபேஸ் பண்ணணும், நீங்க பிரஸ் வந்து ஒரு கேள்வி ஒன்னு ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லும் போது அப்ப அவங்க பெருசா கேள்வி கேட்ட கேள்வி வந்து ஜனநாயகம் வந்து இந்தியாவில இருக்கா? இது ஒரு இது ஒரு பெரிய ரெவல்யூஷன் தோழர். ஆக்சுவலா அதை நம்ம இங்க என்ன பிரச்சனைனா இங்க மோடி மீடியாக்கள் வந்து அதை அதை வந்து பெருசா காட்ட மாட்டாங்க. மோடி வந்து ஏதாவது ஒரு பாலத்தை வந்து திறந்து வைத்து விட்டார் பாருங்கள், இந்தியா இந்தியா வந்து வலு வலுவடைந்து வருகிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவில எவனுமே பிரிட்ஜ் கட்டவே இல்லையா? ஒரு ஏர்போர்ட்டை வந்து ஓபன் பண்ணிட்டாரு இந்தியா பா பாருங்க எவ்வளவு பெரிய ஏர்போர்ட் ஓபன் பண்ண. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவில யாருமே ஏர்போர்ட்லாம் வந்து யாரும் இனாகிரேட் பண்ணதே கிடையாதா? இந்தியா வலுவடைகிறது என்பது ஒவ்வொரு இந்தியர்களும் வலுவடையணும். ஒவ்வொரு இந்தியர்களும் வந்து வாழ்வாதாரம் பொருளாதாரம் இது எல்லாமே வந்து நல்ல நிலைக்கு வரணும். அதை எவனும் பேசுறது இல்ல. அவர் ஒரு பிரிட்ஜு கட்டிட்டாரு, அவர் ஒரு பில்டிங் வந்து இனாகிரேட் பண்ணிட்டாரு, ராம் கோயில் வந்து கட்டி விட்டார், இதை இதை வந்து பேசுறாங்க. சோ இது போன்ற இது நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கலா அண்டை நாடுகளும் சரி உலக நாடுகளும் சரி விமர்சனம் வந்து கண்டிப்பா வைப்பார்கள். உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு நேயர்களுக்கு நிறைய பேருக்கு they are not அவேர்னு நினைக்கிறேன். யூஎஸ் வந்து தொடர்ந்து யூஎஸ்ல முற்போக்கான நபர்கள் இந்தியாவை தொடர்ந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே வந்துகிட்டு இருக்கான். இந்த எலெக்ஷன் மெத்தடாலஜிக்கும் சரி, ஏன்னா எலெக்ஷன்ல நீங்க வந்து ஒரு மிஷின்ல ஓட்டு போட்டு ஒரு மாசம் கழிச்சு ரிசல்ட் எடுப்பீங்களா, ரெண்டு மாசம் கழிச்சு ரிசல்ட் எடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அண்ட் நிறைய முற்போ ஒரு ஒரு அவன் கே ரொம்ப அடிப்படையான கேள்வி. ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு மானுமெண்ட் இருக்கு, ஒரு மாஸ்க் இருக்கு, அந்த மாஸ்கை வந்து நீங்க டெமாலிஷ் பண்றீங்க, டெமாலிஷ் பண்ணிட்டு இது தப்புன்னு சொல்றீங்க, தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு பிராயச்சித்தமா நீங்க இன்னொரு மாஸ்கை தானே அங்க கட்டணும், ஆனா அங்க பதிலுக்கு அங்க ஒரு கோயில் கட்டுறீங்களா, யாரா நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சோ இதெல்லாமே வந்து ரொம்ப ரேஷனல் அப்ரோச் தோழர். அவங்க அவங்க வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னு அவங்களுக்கு முன்னாடியே தெரியும், டெமோக்ரஸினா என்னன்னு தெரியும், மக்களாட்சினா என்ன, அதோட விழுமியங்கள், கான்ஸ்டிடியூஷன், இது எல்லாமே அவங்க நன்கு அறிந்திருப்பதால் இது போன்ற விவாதங்கள், அறிவு சார்ந்த விவாதங்கள் அங்க நடக்குது. அதனால அவன் இந்தியாவை வந்து எள்ளி நகையாடுறான். நீங்க இங்க கரெக்டா நடந்துக்கிட்டா அவங்கள வந்து கிண்டல் கேலி பண்ண போறதில்ல. இன்ஃபேக்ட் எல்லா விஷயத்திலயும் வந்து மூக்கு நுழைக்கல. அவனுக்கும் தெரியும் இன்னொரு நாட்டோட இறையாண்மைக்குள்ள நம்ம தலையிடக்கூடாது என்பது அவனுக்கும் தெரியும். ஆனா தலையிட வேண்டிய தேவை யாரு இங்க ஏற்படுத்துறா? அவன் பேசுறான்னா
இல்ல, அவங்க ஃபர்ஸ்டே வந்து இந்தியா குறிப்பிட்டு அமெரிக்கா சொல்லியிருந்தது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது அதிகப்படியான இந்துக்கள் வாழக்கூடிய நாடுகள்ல அமெரிக்கா பதினோராவது இடம் பிடிச்சிருக்கு. இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்துக்கள் சிறுபான்மையினராக தான் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இருந்த போதும் அமெரிக்காவில வந்து நாங்க கோயில் கட்ட அனுமதி கொடுக்குறோம், கோயிலுக்குள்ள போறாங்க வராங்க, நாங்க அவங்க எந்த விதத்திலையும் அச்சுறுத்தல இல்ல அவர்களுக்கு பாதுகாப்பின்மையை ஏற்படுத்தல. இப்ப நீங்களும் அது போல இருக்கணும்ல மத்த மத மதத்தினர்கிட்ட, நீங்க ஏன் வந்து இது போன்ற செயல்கள் ஈடுபடுறீங்க அப்படின்ட்டு ஏற்கனவே வெளியுறவுத்துறை சார்புல இருந்து இந்த கண்டனங்கள் வைக்கப்பட்டது.
பலமுறை இல்ல, பல பல முறை கேட்டிருக்காங்க கண்டனங்கள். அதாவது ஒவ்வொரு ஸ்போக்ஸ் பர்சனும் வந்து பேசியிருக்காங்க தோழர். இவங்களுக்கு அதெல்லாம் உரைக்குதா என்னன்னு தெரியல. திரு உலக அரங்குல இந்தியாவுக்கு இருந்த நன்மதிப்பை வந்து இவங்க கெடுத்து விட்டு மாறாக என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில பேர் வந்து இந்தியானா என்னன்னு தெரியாம சில பேர் பாராட்டுவாங்கல்ல. இப்போ இவங்க ஒரு ஒரு இஸ்ரேலுக்கு போறாங்க, ஒரு ஈஜிப்ட் போறாங்க, ஒரு ஈரான் ஈராக் போறாங்க. அங்க இருக்கிற யாரோ ஒரு தலைவர் வந்து மோடியை பத்தி பெருமையா பேசிடுவாங்க. ஏன்னா அவங்க நாட்டுக்கு வரதுனால அந்த கெஸ்ட்டை வந்து ஆஹ் நல்லா பேசணும், நல்லா ட்ரீட் பண்றதுக்காக அப்படி பேசின உடனே உடனே பாத்தீங்களா மோடியை பத்தி எப்படி பேசுறாங்க. எங்க போய் அவருக்கு சிறப்பு கிடைத்தாலும் அது இந்தியர்களுக்கு கிடைத்த சிறப்பு. நாம இங்க உழைச்சாதான் மோடி வந்து அங்க பிரதமர். நாம இங்க உழைப்பதை நிறுத்திவிட்டால் மோடி எங்க பிரதமர் கிடையாது. இதை வந்து அவங்க மனசுல வந்து ஏத்திக்கணும். ஆனா அவங்க ஏத்திக்க மாட்டாங்க. தொடர்ந்து இது போல பல விமர்சனங்கள் இந்தியாவை நோக்கி யுஎஸ், பிரிட்டிஷ் அரசாங்கம் தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் வராங்க. இவங்க அதுல இருந்து பாடம் கட்டுறதாக தெரியவில்லை. மாறாக அவங்களே போய் கடிக்கிறது, அவங்களுக்கே போய் பாடம் எடுக்கிறது.
நீங்க உள்நுழையக்கூடாது, இது வந்து எங்க தனிப்பட்ட விவகாரம்.
அதுதான் நடந்தது. ஆமா, நீங்க எங்களை பத்தி பேசாதீங்க, இது வந்து எங்க ஒரு இந்தியா வந்து ஒரு வலுவான நாடு. இப்போ லேட்டஸ்டா சந்திரபாபு நாயுடு பேசினாரு, இந்தியாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் வேணும். ஏன் அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த லீடர்னா வீக்கான லீடரா இருந்தாங்களா? நரம்பு தளர்ச்சி இருந்தாங்களா? ஸ்ட்ராங்னா என்ன? ஸ்ட்ராங்னா நீங்க வந்து சைனா சைனாவோடைய இன்ஃபில்ட்ரேஷன் நீங்க தடுத்துருக்கணும். சைனா சைனா வந்து அருணாச்சல் பிரதேசல வந்து எவ்வளவு முன்னேறி வந்திருக்கான், எவ்வளவு இடத்த ஆக்கிரமிச்சிருக்கான், அதை பத்தி ஒரு ஒரு வார்த்தை உங்களால பேச முடிஞ்சதா? சைனாங்கிற ஒரு வார்த்தையை சொல்ல முடிஞ்சதா? ஒரு ஸ்ட்ராங் லீடர்னா நீங்க அப்படி பேசணும். இந்த ஜெய்சங்கர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரா இருந்துட்டு வந்து கதை சொல்லிட்டு இருக்காரு. போற வர இடத்துல எல்லாம் வந்து ரீல்ஸ் கதை சொல்லிட்டு இருக்காரு. கிரிக்கெட் மேட்சை பத்தி எடுத்துக்காட்டு சொல்றாரு. கிரிக்கெட்ல ஜெயிச்சா அது இந்தியாவே ஜெயிச்ச மாதிரி. ஏயோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல அவங்க ஜெயிக்கிறாங்க. சரி, கிரிக்கெட்ல தோத்துட்டோம், இந்தியா வந்து கடந்த ஒன்பது வருஷமா பத்து வருஷமா தோத்துட்டே இருக்கும். அப்ப இந்தியா தோத்துருச்சா கடந்த பத்து வருஷமா? அந்த அது அந்த வார்த்தையை ஒத்துப்பீங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல கடைசியா ஒரு டிராஃபி அடிச்சோம், இன்னி வரைக்கும் ஒரு டிராஃபி இல்ல. பதினோரு வருஷம் ஆகுது ஒரு டிராஃபி அடிச்சு. அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா இந்தியா தோல்வி அடைஞ்சிருன்னு?
அதாவது இவங்க ஒரு நேரட்டிவ் தோழர், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு நேரட்டிவை இவங்க செட் பண்ணி தொடர்ந்து மக்கள் கிட்ட அதுதான் பேச பொருளை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. உலக நாடுகள் நம்மள தொடர்ந்து நம்மள கிண்டல் கேலி பண்றதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் இவர்கள் செய்யும் விஷயத்திற்கு நம்ம பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
இப்ப ராகுல் காந்தி கூட நேத்து போயிட்டு சபாநாயகரை பார்த்திருக்காரு. அதாவது எமர்ஜென்சி பத்தி நீங்க பேசுறத தவிர்த்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனா சபாநாயகர் பேசின அடுத்த நாளே வந்து திரௌபதி முர்மு அவர்களும் தொடர்ந்து எமர்ஜென்சி குறித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இதற்கு வந்து என்ன சொல்றாங்க பத்திரிகையாளர்கள் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எமர்ஜென்சி ஒரு இருண்ட காலமா அப்படின்னு கேட்டா இருண்ட காலம் தான். ஆஹ் முக்கியமா மோகன் பகவத் போன்றவர்கள் அப்ப என்ன சொன்னாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஊடகங்கள் வளைந்து செல்ல சொன்னா அவங்க வந்து தரையில படிந்து செல்றாங்க, ஓகே. ஆனா இப்ப என்ன மாதிரி இருக்கு, இப்ப நீங்க அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஊடகங்கள் சாஷ்டாங்கமா உங்க கால்ல விழணும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கறீங்களே, இது எந்த மாதிரியான ஒரு நிலைமையை காட்டுது அப்படின்ட்டு அவர் கேள்விக்கு உட்படுத்துறார்.
இல்ல, அது வேலிட் கொஸ்டின் தோழர். ஏன்னா அட்லீஸ்ட் இந்திரா காந்தி, நான் என்னோட சோசியல் மீடியாலேயே நான் வந்து இந்த போஸ்ட் போட்டிருக்கேன், என் நண்பர்கள்ட்டையும் நான் இதை தான் பேசியிருக்கேன், அதே தான் நான் நேயர்களுக்கும் சொல்றேன். இந்திரா காந்தி அவர்களுக்கு வந்து அந்த கட்ஸ் இருந்தது. எமர்ஜென்சின்னு டிக்ளேர் பண்றதுக்காக ஒரு குறைஞ்சபட்ச ஒரு மினிமம் இன்டெகிரிட்டின்னு சொல்லுவாங்க, குறைஞ்சபட்ச நேர்மைன்னு சொல்லுவாங்க, அது இருந்தது. மோடி அவர்களுக்கு அது இல்லையே. இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தானே இன்னைக்கு இருக்கு.
எமர்ஜென்சி
அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் என்ன குற்றம் செஞ்சிட்டார் சொல்லுங்க? இப்போ இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவோ பேர் சாராயம் காய்ச்சறான், எவ்வளவோ பேர் கஞ்சா கடத்துறான், அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணி நீ உள்ள வச்சுட்டீங்களா? எவ்வளவோ பேரு எக்கனாமிக் அஃபென்ஸ் பண்றான், ஃபெரா ஃபெமா வயலேஷன்ஸ் பண்ணியிருக்கான். டிடிவி தினகரன்லாம் என்னைக்கோ உள்ள போக வேண்டிய ஆளு, இன்னி வரைக்கும் எப்படி வெளியே இருக்காரு, எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாரு, அவரெல்லாம் விட்டீங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலா on what ground you have arrested? அதுவும் பாருங்க, இங்கி பிங்கி பாங்கி போட்டு அரெஸ்ட் பண்றான். சிபிஐ விட்டா இடி, இடி விட்டா லோக்கல் போலீஸ் இப்படின்னு மாத்தி மாத்தி அரெஸ்ட் பண்றான். ஒரு கோர்ட்ல இருந்து இன்னொரு கோர்ட்டுக்கு போகும்போது இவன் ஒரு சார்ஜ் ஷீட் எடுத்துட்டு வரான், ஐயா அவங்களுக்கு முடிஞ்சது இப்ப நாங்க அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு மாத்தி மாத்தி அரெஸ்ட் பண்றான்.
இல்ல, அது தப்பு இல்ல அப்படின்ட்டு நீதிமன்றமே சொல்லுது இல்ல, சிபிஐ அரெஸ்ட் பண்ணதுல ஒரு தவறும் இல்ல, அவங்க அரெஸ்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாங்களே.
அதுதான் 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 அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. நீதிபதி நீதிம நீதிமன்றங்கள் வந்து ஜஸ்டிஸ் லோயா வந்து ஒரு எடுத்துக்காட்டு. நீ ரொம்ப பேசிட்டேன்னா ஜஸ்டிஸ் லோயா தான் உனக்கு மைண்டுக்கு வருவாரு. What happen to what happen to justice லோயாங்கிற ஒரு புக்கை பியூஷ் மனுஷங்கிற மனுஷன் கூவி கூவி வித்துட்டு இருக்காரு. அது என்னைக்காவது நேரம் கிடைக்கும் போது நம்ம நேயர்களை வாங்கி படிச்சு பார்க்கணும். ஒரு நீதிபதி அவருக்கு வந்து ஒரு கேஸ் வருது, அந்த கேஸ்க்கு வந்து அவர் ஜட்மெண்ட் கொடுக்க போறாரு, ஆனா மர்மமான முறையில இறந்து போறாரு. இத பாக்குற எல்லாருக்கும் பயம் வருமா இல்லையா? அப்புறம் என்ன பண்ணுவான்? ஆடு திருடு போல, ஆடு திருடு போன மாதிரி கனவு கண்டையா. எல்லா நீதிபதிகளும் நான் சொல்லல, சில நீதிபதிகள் இவங்களுடைய மிரட்டலுக்கு வந்து கண்டிப்பா அடிபணிந்து போவார்கள். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒரு கேஸ் இருக்கு தோழர், எலெக்ஷன்ல வந்து இந்த முறைகேடுகள் நடந்திருக்கு. அந்த இவி விவி பேட் மிஷினுக்கும் இந்த மெஷின் இவிவி பேட்ல இருக்கிற எண்ணிக்கையும் மெஷின்ல இருக்கிற எண்ணிக்கையும் ஒத்து போலங்கிற ஒரு கேஸ். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எலெக்ஷன் வரைக்கும் நீங்க முடிக்காம இருக்கீங்க. கேட்டா இல்ல நான் ஒரே கேஸை எடுத்துப்போன்னு சொல்றீங்கன்னா அப்ப உங்களோட நோக்கம் என்ன?
இல்ல, அது தொடர்ச்சி ஆயிட்டு தானே வருது. அப்ப
அப்ப உங்களோட நோக்கம் என்ன? அப்ப இன்னும் கம்பைல் ஆயிட்டே போகட்டும், எல்லாம் ஒரே கேஸா வரணும், உங்களுக்கு எல்லாம் பெரிய கேஸா வரணும், பெரிய கேஸா தான் நீங்க எடுப்பீங்களா? ஏன்னா நடந்தது தப்பு தானே. அந்த ஆட்சி நடந்து முடிய போகுது, அத்தனை இடத்துல முறைகேடு நடந்திருக்குன்னு கேஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு நீங்க இது விசாரிச்சு நீங்க தீர்ப்பு சொல்லல. இப்படி நீதிமன்றத்தையும் வந்து அவங்க வந்து கபலீகரம் செய்திருக்காங்க தோழர். எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கரப்டட் டு the core. அங்க வந்து ஆர் எஸ் எஸ் சிந்தனை உள்ள, பிஜேபி சிந்தனை உள்ள ஆட்கள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து காலம் தள்ளுறாங்க. இப்போ அவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப நீங்க எந்த கேஸ்னா போடுங்க, அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இதை இழுக்கணும், அவ்வளவுதான். அரவிந்த் கெஜ்ரிவாலையோ செந்தில் பாலாஜியோ ஹேமந்த் சோரனையோ இவங்களுக்கு காரணம் கிடையாது. ஆனா இப்ப ரெக்கார்டு நாற்பத்தி ஓராவது முறையாக பெயில் நீட்டிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜியோடைய இது கைது வந்து நாற்பத்தி ஓராவது முறை நீட்டிக்கப்பட்டது. ஏன்னா ரெக்கார்டு ரெக்கார்டா பண்றீங்க, எத்தனை முறை நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு நீங்க எண்ணிக்கிட்டு எவ்வளவோ குத்தம் செஞ்சவங்க வெளியே இருக்கான்.
மூணு மாசத்துல முடிக்கணும் அப்படின்ட்டு இப்ப சொல்லியிருக்காங்க.
அதான் எவ்வளவோ குத்தம் செஞ்சான். சோ அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. சரி, இவங்க நான் இவங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறேன் தோழர். இவங்க எல்லாம் சொல்றாங்க திரௌபதி முர்மு அவர்களும் வந்து எமர்ஜென்சி பத்தி பேசியிருக்காங்க, பேசியிருக்கவே கூடாது, தவறு. ஓகே, பேசிட்டாங்க. சரி, நீங்க காங்கிரஸை வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக இவ்வளவு சொல்றீங்களே, இதே காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருநூறு இடங்கள் தான் வந்து பெற்றார்கள். ராஜீவ் காந்தி வந்து அன்னைக்கு வந்து ஒரு சிட்டிங் பிரைம் மினிஸ்டரா இருந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு. மக்கள் வந்து நானூறு சீட்டு எடுத்த ராஜீவ் காந்திக்கு இருநூறு சீட்டு தான் கிடைக்குது. தனிப்பெரும் கட்சி அவர் தான் வந்தாரு. ஆனா அவர் ஆட்சி அமைக்கல. அவர் என்ன பண்ணாரு?
எதிர்கட்சி தலைவரா ஆயிட்டாரு.
விபி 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 சிங் அவர்களை வந்து நீங்க வேற யாராவது ஆட்சி அமைங்கன்னு அன்னைக்குதான் வந்து விபி சிங் அவர்கள் வந்து பிஜேபியோட கூட்டணியோட அவங்களுடைய ஆதரவோட ஆட்சி அமைச்சாங்க. அந்த விபி சிங் அவர்களுடைய பிறந்த நாள் தான் ரெண்டு நாள் முன்னாடி போச்சு. அவர் கொண்டு வந்ததுதான் இந்த டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி ஏழு சதவீத ஓபிசி ரிசர்வேஷன் இந்தியா ஃபுல்லா. அப்படி காங்கிரஸ் வந்து ஒரு பெருந்தன்மையோட நடந்துக்கிறாங்கல்ல, எங்களுக்கு வந்து மக்களோ ஆதரவு தரல, அதனால நாங்க வந்து ஆட்சி அமைக்கல, மத்த கட்சிகள் நீங்க ஏதாவது ஆட்சி அமைக்கிறதா இருந்தா அமைச்சுக்கோங்க, நாங்க வந்து மக்கள் எங்களுக்கு என்னைக்கு எங்களை வந்து முழுசா ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு நாங்க ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்ற அந்த நேர்மை ராஜீவ்காந்தி கிட்ட இருந்தது. அதே நேர்மை அதே தெம்பும் திராணியும் பிஜேபி கிட்டயோ மோடி கிட்டயோ இன்னைக்கு இருக்கா? இந்த கேள்வியை நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பதவி இல்லாம இவங்களால ஒரு நாள் கூட இருக்க முடியாது, ஒரே ஒரு நாள் கூட இருக்க முடியாது, பைத்தியம் பிடிச்சிரும். பரத்து சுத்துறா பாருங்க, எங்க அந்த மாதிரிதான் சுத்துவாங்க பதவி இல்லைன்னா.
ரொம்ப நன்றி தோழர், மிக விரிவான ஒரு அரசியல் பார்வையை மக்களுக்கு வழங்கியிருக்கீங்க. தொடர்ந்து இன்னொரு சந்திப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி தோழர்.